Hello guys, welcome to A J gaming. So இன்றைக்கி என்ன கேம் விளையாட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் மீட் ஒன் தான் விளையாட போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஹாரர் கேமில் வந்துட்டு நம்ம அது எண்ட்லெஸ் நைட் மேர், அப்புறம் வந்துட்டு ஐஸ் கிராணி இதெல்லாம் பண்ணியிருப்போம். ஸோ அந்த வீடியோ பார்க்கணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், மறக்காம போய் பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம வந்துட்டு மெயின் எஸ்கேப் தான் கைஸ் பண்ண போகிறோம். ஸோ விளையாடலாமா மீன்?
விளாட்லாம். ஓகே, ப்ளே கொடுத்துட்டேன். எக்ஸ்ட்ரீமில் இருக்குது, ஈஸியில் போட்டுடலாம்.
ஸ்கிப் இன்ட்ரோ வேணாம் தானே? இல்லை ஐ
ஓகே சரி, ப்ளே கொடுத்துட்டேன். ஒரு சவுண்ட் லோடிங் ஆகுது.
ஸோ மறக்காமல் வீடியோ பார்க்குறவங்களாம் வந்துட்டு லைக் பண்ணி வச்சுக்கோங்க கைஸ், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வேறு என்ன அடுத்து ஹாரர் கேம் ப்ளே பண்ணலாம், இல்லைனா வேறு ஏதாவது கேம் ப்ளே பண்ணலாமா அப்படிங்கிறத வந்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்ம பண்ணலாம்.
ஓகே, வந்தாச்சு.
இதான் மிஸ்டர் மீட் வீடா?
ஆமாம், இந்தா அந்த நடுவில் இருக்காங்களா, அவங்க தான் காப்பாற்றணும்.
சரி,
ஆமாம், ஓகேவா? உள்ளே போயிடலாம். உள்ளே போய் தான் கண்ட்ரோல் கொடுப்பாங்க. நமக்கு வேலை.
கட்சின் தானே ஓடுது இப்போ?
ஆமாம்,
ஓகே.
ஓகேவா? இப்போ வந்து இந்த டோர் ஒர்க் ஆகாது,
ஆ ஒர்க் ஆகாதா?
அதாவது க்ளோஸில் இருக்குது.
ஓப்பன் ஆகாதா?
ஆ, ஓப்பன் ஆகுது.
ஓ, இது சுற்றி தான் ஓப்பன் பண்ணுமா? இப்போ வந்துடுவானே அப்போ.
ஆமாம். ஆ ஆ அதுக்குள்ளேயே நம்ம வந்து உள்ளே போயிடலாம். இதுதான் ஒளியில நமக்கு.
ஒரு இது மட்டும் இப்போ லைட்டாக விளாண்டு பார்த்துருக்கான், ப்ராக்டிஸ் மட்டும் லைட்டாக பண்ணுற மாதிரி பார்த்துட்டு வந்திருக்கான்.
ஓகேவா? ஓகே, மிஸ்டர் மீட்டு
ஏன் அந்த மிஸ்டர் மீட்டு அந்த இதில் இருந்தான்ல ஃபஸ்ட்டு அந்த அந்த வரான்.
காமிக்குவா? வேண்டாம், பார்த்துட்டியா?
ம் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். இல்லை அவன் குனிஞ்சு வர மாட்டான்ல.
குனிஞ்சில் வர மாட்டான். அதான் தைரியத்தில் இப்படி உட்காந்துருக்கேன்.
அப்போ இந்த இடத்துல அப்புறம் எல்லாம் ஒளிஞ்சிக்கலாம்.
ஆமாம்,
சவுண்டை கொஞ்சம் கம்மி பண்ணு,
என்ன வயசா
கம்மி பண்ண கரெக்டாக இருக்கும். சொன்னாக்கிறேன்,
வயசா மிஸ்டர் மீட்டு போயிட்டானா? போயிட்டான்னு நினைக்கிறேன்.
சவுண்டை கொஞ்சம் கம்மி பண்ணுறா,
வயசா
கொஞ்சம் வை, சென்டரில் மீடியமாக வை.
இது நான் வருஷத்துக்கு பண்ணுறேன்.
அது ஓகே தான். பின்னாடி எதுவும் நிற்கிறேன் பார்த்துக்கோ. சரி, இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்?
ஆமாம், இருக்காது.
ஏதோ இருக்குது ஹேமர் கட்டிங் பேர் கிடச்சிருக்குது.
ஆமாம், ரெண்டுமே இருக்கு.
இது எங்கே பத்திரமா கொண்டு போய் அங்கே வச்சுரு.
எங்கே வரான்னு தெரியல.
அது மேலே இருக்கான்னு நினைக்கிறேன்.
ஓகே, டீம் பிளேயர் போட்டுடலாம்.
ம்
போட்டாச்சு.
ஓகே, இப்போ அடுத்து அவ்வளோதான். ஆ வேறு என்ன எடுக்கிறோம்?
அவ்வளோதான். இப்போ வந்து சமிட் அங்கே போகிறோம்.
மேலே போன இப்போ நீ மேலே போயிரு பேசாமல்.
ஆமாம், மேலே தான் போகணும். மேலே தான் நமக்கு ஜூஸ் இருக்குது.
மேலே தான் யூஸ் பண்ணணுமா அந்த பிளேயர்ஸை?
ஆமாம்,
பார்த்து தான் நினைக்கிறேன். சரி சீக்கிரம். ஆ ஏ வந்துட்டானா?
வந்துட்டான்.
சொன்ன பற்றிய பார்த்துட்டான் அவன் ஃபஸ்ட்டே. சரி இப்போ இந்த என்ன வாசல் ஏற மாட்டான் ஏற மாட்டான்.
வர மாட்டான் எனக்கு தெரியும். அதுக்கு தான் நான் தைரியமாக இருக்கேன்.
சரி அவனே ஜம்ப் பண்ணிடுவானா? அது கரெக்டா?
ஆ, அவனே ஜம்ப் பண்ணுவான். ஆ, இப்போ வந்து இது நமக்கு தேவைப்படும்.
அதனால்
இல்லைன்னா இப்படி போட்டுடலாம்.
தேவைப்படும் தூக்கி போடுற.
எங்கே தேவை வராது. இதான் மே எஸ்கேப்புக்கு தேவைப்படும்.
ஓ சரி,
டீம் பிளேயருக்கு.
உள்ளே உள்ள உள்ளே எழு. சரி சீக்கிரம் உள்ளே போ.
ஏ, இங்கேருந்து புல்லட் இருக்கா?
அப்புறம் ஷார்ட் கன்னு கேட்டுருச்சு.
ம், ஓகே.
வேறு இருக்குது. வேறு வேறு எதுவும் இருக்குதா?
வாக்கி டாக்கி என்னது இங்கே?
பின்னாடி பாரு, இந்த சைடு. அவ்வளோதான், எதுவும் இல்லை.
ஆ, அவ்வளோதான்.
ஓகே, இப்போ எடுத்து போட்டுட்டு போ.
இல்லை
சீக்கிரம். இன்னுமா வராமல் இருக்காங்கிட்டு சவுண்டு கேட்டதுக்கு. ஏ வாரான்னு நினைக்கிறேன். என்ன
பெருத்தவனுக்கு எங்கே வரான்னு தெரியலையே.
சவுண்டு மட்டும் கேட்டுச்சு வர மாதிரி. வீட்டில் எதுவும் இல்லைல்ல. அவன் நிற்கிறான் பாரு.
இப்போ தான் பார்க்குறேன்.
ஆக்சுவலி எதுவுமே பார்க்கல பையன். வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான்.
இப்போ நின்று பாருங்க.
போகிறான் போகிறான். இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணணும்? வேற கிச்சனுக்கு போகணுமா?
கிச்சன் கிச்சன் போகணும்.
அங்கே தெரிஞ்சு கிச்சனுக்கு தான் போயிருக்கான்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, தெரியுமா?
சரி பார்த்துக்கலாம் போ. க்ரீன் கீயா?
ம்,
அங்கே எடுத்து எங்கே போடணும்?
இடத்துல போடணும்.
இங்கே தானா? இதுக்கப்புறம் க்ரீன் கீ தேவையில்லையா?
ஆமாம், போட்டுடலாம் நம்ம.
இப்போ பேசாமல் நீ ஷார்ட் கன் எடுத்து ஆமோ தான் கிடச்சிருச்சுல.
ம், அவனை சுற்றிடலாம்.
அப்படி போ. ஏ வராண்டா வராண்டா வரட்டான். Just miss.
ம்
இப்போ இப்போ போ இப்போ போ. அப்படியே கண் எடுத்துட்டு கதை சாத்தாதடா.
ஏ கதவு சாத்தினா தான் அவன் வந்து பிடிக்க மாட்டான்.
நீ கதை சாத்துற, நீ கதை
சரி கதவு சாத்த அப்படியே திறந்து போட்டுருந்தா அவன் வந்து பிடிச்சிருவான்.
இப்போ நீ திறக்கிறப்ப முன்னாடி நின்றுந்தானா என்ன பண்ணுறது?
அது ஒன்றும் இல்லை, ஆனால் திறக்க அப்படியே பின்னாடியே வந்துடுவான்.
உள்ளே தான் இருப்பான். ஓகே சரி
அவனை பற்றி உனக்கு தெரியாதுண்ணே, நீ வேற நியூ பிளேயரு. நான் எப்போ எப்போ வருவான் தெரியுமா?
சரி. இப்போ எனக்கு தெரிஞ்ச அவன் இந்த தான் நிற்கிறான் பாரு.
திடீர் திடீர்னு
சுடு சுடு சுடு.
போடா வெள்ளையா வரடா.
சவுண்டே கேட்கல பார்த்தியாப்பா வரப்ப.
ஆ சரி சரி சவுண்டு அதுக்குள்ளேயும் நம்ம ஏதாச்சும் பண்ணுவோம்.
ஸோ டூ மினிட்ஸ் இருக்குது. இப்போ உள்ளே கிச்சனுக்குள்ளே வேறு எதுவும் தேடணுமா?
ம்
கிச்சனுக்குள்ளே இப்போ இவ்வளோ காமிக்குது.
ஆனால் ஒன்றும் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
இதில் எதுவும் இல்லை, இந்த ட்ராயில் எதுவும் இல்லை.
ஏன் சும்மா சும்மா இது பண்ணுறீங்க? மியூசிக்கு
சும்மா எல்லாம் தேடணுங்காக வச்சுருக்காங்க. இப்போ நம்ம அடுத்து என்ன தேவை?
மியூசிக்கு அத்தை வெயிட் பண்ண வயசும் அதான் தேடிட்டு இருக்கேன் என்ன கிடைக்குது. இந்த கோடு
கோடு கிடச்சிருக்கு. அந்த கோடு எங்கே போடணும் தெரியுமா?
தெரியும் தெரியும். இது என்னது? சரி ஓகே
சீக்ரெட் ஆக்கி இங்கே போடணுமா?
இதான் ஓட்டணும். ஆமாம், இப்போ வந்து நமக்கு என்ன தேவைன்னா ஹேமர்.
ஹேமரா? ஹேமர் எடுத்துமே சோஃபாவில் தான் போட்டு வச்சுருக்கேன்.
ஆ எடுத்து
இந்த கட்டிங் பிளேயர் வந்துட்டு இது வாசல் கிட்ட போட்டேன்.
ஐயோ ம்
கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கணும், இல்லைன்னா அப்புறமா தேடணும். ஹேமர் அவ்வளோதான், அதுக்கு மேலே தேவையில்லையா?
தேவை
சீக்கிரம் லாக்கர்லாம் வச்சுருக்கான்.
அதான்.
அதுக்கு முன்னே எனக்கு ஒரு டவுட்டு, இந்த மாதிரி பாத்திங் டப்பில் ஃபுல்லாக ஆசிடை ஊற்றி வச்சுருக்கானே, எப்படி குளிப்பான்?
ம் அவன் குளிக்க மாட்டான்.
கொஞ்சம் கேமரா அடிக்கணுமா?
அச்சோ
என்னடா டோரை க்ளோஸ் பண்ணிக்கிட்டேன். அவன் எந்திரிச்சிட போகிறான். நீ சவுண்டு கொடுத்தே அவனை எந்திரிக்க வச்சிருவ போல. கரெக்டாடி இப்போ இப்போ டக்குன்னு எந்திப்பானா?
ஏன் ப்ரோ இப்படி அவசரமாக பேசுகிற? சப்பா
இப்போ அவ்வளோ அந்த ஹேமர் இனிமேல் தேவையில்ல.
ம்
சரி, ரெட்கி எங்கே போட்டேன்?
எட்டி இருக்கா அவ்வளோதான். ஓகேவா?
இப்போ ஒயர் கிட்ட தானே இப்போ எடுக்கணும்.
ம்
எந்திரிச்சிட்டான்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணு.
இருக்கான் போய
என்ன போகிறான் பாரு அங்கிட்டு. சரி, இப்போ ஃபஸ்ட்டு மறுபடியும் அவனை சுட்டு போட்டுடலாமா?
சுற்றி போட்டுடலாம்.
ஏன்னா இனிமேல் தான் அவனுக்கு மெயினான இடம். ஏய் அவன் மேலே தானே போகிறான். அப்போ நீ என்ன இப்போ கீழே இருக்க வேலையெல்லாம் பார்த்து முடிச்சிடு. ஒயர் கட்டு எடுத்துகிட்டு போ.
ஒயர் கட்டு எடுத்துகிட்டு போடா.
வெயிட் பண்ணுங்க. அவன் சுட்டு போட்டுறேன் நான்.
சுற்றுலாங்கிறியா? சரி, மூணு கேட்ரிட்ஜ் இருக்குல்ல, அப்புறம் பிரச்சனை இல்லை.
ம் சரி.
ஆனால் இப்போ கீழே வரணும். நீ பாட்டுன்னு மேலே படியில் ஏறி போயிடாத. வரா மாதிரி கரெக்டாக கண்ணு எடுத்துகிட்டு வந்தவொடனே. Super, nice.
இப்போ வந்து நமக்கு என்ன தேவைன்னா ஃபஸ்ட்டு இங்கே என்ன போட்டேன் அதான்
இங்கே ஒயர் ஏதோ கட் பண்ணணும்ல.
ஒயர் கட் பண்ணலாம். உள்ளே வச்சுக்கலாம்.
சரி, ஒயர் கட்டுறது தானே வச்சு ஒயர் கட் பண்ணணும்.
ஓகேவா? ஆ, ஒயர் கட்டர் வச்சு தான் அந்த வெளியில் இருக்குல்ல ஒன்று.
ஆமாம், அந்த ஷெட்டு மாதிரி இருக்குது, அது பின்னாடியா?
ம் இங்கே அப்படின்னு டோர் திறக்காங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ஆஹா,
ஏன்னா இது எதுக்கு திறந்து விடுவாங்க தெரியலையே, அதான் நான் வந்து சும்மா திறந்து விட்டுட்டேன்.
தெரிஞ்சு அந்த டோர் ஓப்பன் ஆக இருக்குதுன்னு தான் நினைக்கிறேன். ஷார்ட் கன்னு பிளேயர்ஸ் எடுத்துகிட்டு போகணுமா? இப்போ
ஆமாம், பிளேஸ் எடுத்து போய் இல்லை உள்ளே போகணும்.
எடுத்துகிட்டு போயிட்டு இங்கிட்ட ஒரு பன்னி வேறு இருக்கும்ல,
ஆ ஆமாம்,
இங்கிட்டலாம் வருவானா மிஸ்டர் மீட்டு?
அவன் வருவான்.
இங்கிட்டு வருவானாடா?
ஆ,
இதுதான் பன்னி நிற்கிது, அவன் எதுக்கு வரான்?
அவனை ஒன்றும் பண்ணாதுல பண்ணி.
பன்னி இல்லைடா, வீட்டுக்குள்ளே வந்தால் இவன் அடிக்கணும், அங்கிட்டு போனால் பன்னி அடிக்கணும் தானே இருக்கணும். அவன் ஜாலியாக உட்காந்துருக்கான். சரி, ஒயர் கட்டு எடுத்துகிட்டு போய் ஒயரை கட் பண்ணிட்டா அவ்வளோதானா?
ஆ, டயர் கட் பண்ணிட்டு
இன்னும் உள்ளே போகணுமா இல்லை எப்படி?
கீழே போனோம். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வெயிட் பண்ணேன். இது அங்கே தான் நினைக்கிறேன். அவ்வளோதான். ஐயோ, ஓகே.
ஏய், கரெக்டாக கட் பண்ணு. நீ சவுண்டு போட்டே அவனை கூப்பிட்டுருவ போலையே.
நான் வர மாட்டான். அவன் தூங்கிட்டு தானே இருக்கான் நல்லா.
தூங்கலை அவன், மயக்கத்தில் கிடக்கான். அது அப்புறம் அவ்வளோதானா?
ஆ, இப்போ ரெட் கீ எடுத்து உள்ளே போகணும், உள்ளே போகணும்.
எடுத்து போயிட வேண்டியதான்.
அதுக்கு தான் இது ரெட் கீ.
ஓகே, எங்கே பன்னியை காணவே காணோம்.
பார்த்துட்டியா? தண்ணியா எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தியானே?
ஆ, பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். ஆமாம், சரி, இப்போ அவனை தான் எஸ்கேப் பண்ணியாச்சா?
ஆ, அதுக்கப்புறம் இந்த கீயை திறந்துட்டு
டோரை ஓப்பன் பண்ணி விட்டு அப்புறம் ஓப்பன் மட்டும் பண்ணி விட்டா முடிஞ்சுது.
ஆ, அவ்வளோதான்.
ஓகே கைஸ், பார்க்குறவங்களாம் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நம்ம ஒரு வழியாக காப்பாற்றியாச்சு கைஸ்.
ஓகே, வெறும் பதிமூணு நிமிஷத்துலேயே பதினே பதிமூணு நிமிஷத்துலேயே.
கேமே முடிச்சிட்டோம். கேமையும் நம்ம வந்துட்டு முடிச்சிட்டோம், கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இதே மாதிரி வேறு அடுத்து எஸ்கேப் பண்ணணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம பண்ணலாம்.
ஓகே
ஸோ அது வரைக்கும் டாட்டா போய் பை சி கைஸ்.
ஓகே, ஆ அவன் பார்க்குறான்.
காரில் போகிறோமா, கிளம்புறோமா? நம்ம அவன் நிற்கிறான் பாரு, என்ன பண்ணுறான் அவன்?
சரி, ஓகே, the end. அவ்வளோதான்.
அவ்வளோதான் கைஸ், கேமை நம்ம முடிச்சிட்டோம்.
Okay guys,
okay guys, இந்த கேம் ப்ளே உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இதே மாதிரி அடுத்து என்ன கேம் ப்ளே பண்ணலாங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அது வரைக்கும் tata bye see guys.
see you guys.